நிலக்கோட்டையில் புகழ்பெற்ற வணிக நிறுவனங்களை நடத்தி வரும் ஸ்ரீதர் என்கிற ஜெயராமன் அவர்கள் மிக சிறந்த இலக்கிய வாசகர். அவரோட நிறுவனத்தில் எழுத்தாளர்களுடைய பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றாரு. நம்மளாம் நம்ம பிறந்த நாளே கொண்டாடுறதில்ல, அவர் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றாரு. புத்தக வாசிப்பை மேம்படுத்துறதுக்காக பல நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்திக்கிட்டே வர்றாரு. சாய்ந்தாடும் குதிரை குடி குதிரை நூல் குறித்து உரையாற்ற நிலக்கோட்டை ஸ்ரீதர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தலைமை உரையாற்றி இருக்கும் திருப்புகழ் இந்திய ஆட்சிப்பணி ஓய்வு பெற்ற அதிகாரி அவர்களுக்கும், ஆசான் எஸ் ஏ பெருமாள் அவர்களுக்கும், எழுத்தே வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், சிறந்த உரையாற்றி அமர்ந்திருக்கும் காணா சுப்பிரமணியன் அவர்களுக்கும், கவிஞர் சுப்பிரமணியன் அவர்களுக்கும், வாசக பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இடக்கையில் இப்போ சாய்ந்தாடும் குதிரை தான் பேசுறதுக்கு சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவருடைய நூல்களையும் எழுத்துக்களையும் கொண்டாடணும் அப்படின்னா அவருடைய எல்லா நூல்களிலுமே நிறைய தகவல்கள், கதைகள் இருக்குது. இடக்கையில் தூமகேதுக்கு வந்து ஒரு பெரிய அநீதி நடக்கும். அந்த அநீதியை சக்கரதார்கிட்ட கேட்பான், நீதி என்றால் என்ன? நீதி என்றால் என்ன? சரி என்பதற்கும் தவறு என்பதற்கும் ஏதாவது பட்டியல் இருக்கிறதா என்ன? எது சரி எது தவறு என்று பட்டியல் இருக்கிறதா என்ன? இன்றைய தவறு நாளைய சரியாகலாம், இன்றைய சரி நாளைய தவறாகலாம். நீதி என்பது மாறாத அற உணர்வு. அது வளர்வதும் இல்லை, தேய்வதும் இல்லை. நீதியை வழங்குவது மிகவும் கடினமானது, பயிலுவதும் கடினமானது. இந்த செய்தி வந்து என்னுடைய நண்பர் ஜெகதீஷ் என்று சொல்லும்போது ஒரே வார்த்தை சொல்லிட்டார், எஸ்ரா சொன்னா சரி, எஸ்ரா சொன்னா சரி. சில நண்பர்கள்டையும் அதை பத்தி பேசும்போது அதுவும் அவர்களும் அதான், எஸ்ரா சொன்னா சரி. அடுத்ததாக காந்தியின் நிழலில் அப்படிங்கிற ஒரு நூல்ல இருந்து சில தகவல்கள் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். காந்தியை ஏன் மக்கள் கொண்டாடுவதற்கு விருப்பப்படுறாங்க, விருப்பப்படலை அப்படிங்கிறத எஸ்ரா வந்து பள்ளி மாணவர்கள்ட்ட சென்று உரையாற்றிட்டு அவங்ககிட்ட பேசும்போது அவரோட சில கேள்விகள் கேட்கிறாங்க. காந்திய ஏன் சுட்டு கொன்னாங்க தெரியுமா? அதுக்கு ஒரு மாணவி சொல்ற பதில சொல்றார், கோட்சேனுடைய தம்பியை வந்து காந்தியுடைய ஆட்கள் கொன்னுட்டாங்க, அதனால தான் இவரை திருப்பி கொன்னுட்டாங்க. காந்தி ஏன் உங்களுக்கு பிடிக்காது? காந்தி ஆட்டுப்பால் குடிக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் நடந்தே தான் எங்கேயும் போறாரு, அவருடைய கழிப்பறையை அவர் தான் சுத்தம் செய்யறாரு.
அவருக்கு அவர் மாதிரி நம்மளால வாழ முடியாது, அது நமக்கு ஒத்து வராது, வேண்டாம். இப்ப காந்தியினுடைய புரிதல்களும் தவறான செய்திகளும் வதந்திகளும் எப்படி ஒரு சமுதாயத்தையும் இளைஞர்களையும் சென்று அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத அவருடைய அந்த காந்தியின் நிழலில் அப்படிங்கிறத நூல்களை தெரிஞ்சுக்கலாம். அது காந்தியின் நூல்களை படித்து காந்தியுடைய தாக்கம் ஏற்பட்டு நானும் ஒரு சில முறை வந்து உண்ணாவிரதம் பசியோடு இருந்து சாப்பிடாம இருக்கலாம்னு முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். அது வந்து ஒன்றரை நாள் ரெண்டு நாளைக்கு மேலே தாங்கினது இல்லை. வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, காப்பி, டீ எதுவும் இல்லாமல் ஒன்றரை நாள் ரெண்டு நாளைக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியதில்லை. அப்படியே பசி கப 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 கபன்னு எரியும். சில இதுலாம் கந்தசஷ்டி கா விருதுக்கு சில ஏழு நாள் ஒன்பது நாள் எப்படி இருக்கிறாங்கன்னே தெரியல. சாதாரணமாக விருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம், நமக்கு வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தது எவ்வளவு சிரமம். காந்தி இருபத்தி ஒரு நாள் மூன்று முறை உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். யாருக்காக? அவருக்காகவா? இல்லை, யாரோ மக்கள் சக்க மக்கள் செய்த தவறுக்காக அவர் அதை பொறுப்பேற்றுக் கொண்டு அதற்கு அவர் அவரே தண்டித்து கொண்டு அதுக்காகத்தான் அவர் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். அவர் அந்த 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 உண்ணாவிரத செயல்கள், காந்திய கொண்டாட்டங்கள், காந்தியை வந்து எங்களுக்கு ஒரு வருஷம் பூரா கொண்டாடுறதுக்கு உண்டான ஒரு நடைமுறை ஏற்படுத்திருச்சு காந்தியினுடைய தாக்கம். ஏ கே செட்டியாரை பற்றி அப்போ தான் தகவல் தெரிஞ்சது, படிக்க ஆரம்பித்தோம். ஏ கே செட்டியார், இன்றைய காந்தி, ஜெயமோகனுடைய இன்றைய காந்தி, நிறைய தமிழ்நாட்டில் காந்தி. அப்புறம் காந்தியினுடைய உரை, இஸ்லாமியுடைய காந்தியினுடைய உரை மிக அற்புதமான உரை. தமிழ்கடல் நெல்லை கண்ணன் ஆற்றிய உரை காந்தியை பற்றி. இந்த காந்தியை பற்றி சொல்ல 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 நானும் இஸ்லாமுடைய காணொலிகள்லாம் எல்லாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு எப்படியும் அந்த காந்தியை பற்றிய ஒரு செய்திகள் வந்து ஒரு சில இடங்கள்ல சில நிமிடங்கள்ல வந்து கொடுத்துறாரு. ரொம்ப அவசியமானது, நம்மளுக்கு ரொம்ப தேவையானது. காந்தி இன்றும் தேவைப்படுகிறார். அந்த காந்தி நூலில் கதர்குடி கிட்டு அப்படிங்கிற ஒரு பற்றி ஒரு கதை இருக்கும். கதர்குடி கிட்டு, யார் இந்த கதர்குடி கிட்டு? காந்தி வந்து என்னென்ன சொல்றாரோ அதை பூரா ஃபாலோ பண்ணி காந்தி மாதிரியே இருந்து அரை ஆடையோட வெறும் வேஷ்டி மட்டும் கட்டிட்டு மேலாடை இல்லாம எல்லா போராட்டங்களையும் காந்திய போராட்டங்களையும் கலந்துக்கிறாரு. அவர் வந்து ஒரு போராட்டத்தில் கலந்துக்கும் போது அவர் போலீஸ்காரங்க அழிக்கிறாங்க. புதூர்ல நிறைய கள்ளுக்கடை இருந்திருக்குது. கள்ளுக்கடை இருந்ததுல இவர் போய் குடிக்காதீங்க குடிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க எல்லாம் எச்சியை துப்பி அடிச்சு விரட்டுறாங்க. எதையும் பத்தி கவலைப்படாம காந்தி காந்திங்கிற காந்தி பேரை சொல்லிக்கிட்டே இருந்து அந்த போலீஸ்காரங்க அதிகாரிகள் வந்து அடிச்சு அவருடைய சுயநினைவு தப்பி வெறும் நடைப்பிணமா வெறும் உணர்வே இல்லாம இருக்கிற ஐந்து வருஷமா காலம் தள்ளிக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு ஒரே ஒரு நோக்கம், காந்தியை நம்ம பார்க்கணும். ஆனா கடைசி வரைக்கும் காந்தியை பார்க்க முடியல. அவருடைய மகள் பார்வதி எல்லா வாழ்க்கையும் விட்டுட்டு அப்பாவுக்கு என்ன பணிவிடை செய்யணும், பதவிசா இருக்கணும், அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அவருக்கு தேவையான உணவு வழங்குறது, சுத்தம் பண்றது, இதுதான்.
இந்த கதர்கொடி கிட்டுடைய தம்பி மகன் முத்து காந்தி விருதுபட்டிக்கு வரும்போது அவர் வந்து ஒரு தபால் கொடுக்கிறார். காந்தியிட கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தபால் கொடுக்கிறார். இப்படி இருக்கிறாரு, இவரை வந்து பார்க்கணும், இவருக்கு இவரை பற்றி உள்ள தகவல் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்படி அந்த கொடுத்த தகவலில் அதை ராஜன் என்ற அவருடைய காரியதரிசி காரியதரிசி பார்த்துட்டு, இந்த தகவல் முக்கியமான தகவல், அதனால காந்தியிட தெரிவிக்கணும்னு சொல்லி காந்தியிட தெரிவித்து அவருடைய ஷெடியூலில் இருந்த நேரம்லாம் இல்லாமல் அதிகாலையில் உடனே கிளம்பிடுறார். கிளம்பி போய் காந்தியை பார்க்குறார். காந்தி வந்து பார்வதியை பார்த்து பார்வதி வீட்டுக்குள்ளே போய் கதற்கொடி கிட்டு பார்க்குறார். படுத்த படுக்கையாக இருக்கிறார். படுத்த படுக்கையாக இருக்கிறார். கதற்கொடி கிட்டுக்கு பணிவிடை செய்கிறார். சுடுதண்ணி கொண்டு வா, கிழிந்த துணியை கொண்டு வா. அந்த துணியை எடுத்து சூடு சரி பார்த்துட்டு தன் உடலில் உள்ள சூடுக்கு சரியா இருக்குமா அப்படின்னு சரி பார்த்துட்டு அவருடைய உடல்களை பூரா தடவி அவருடைய அழுக்குகளை பூரா தொடர்ச்சியாக எடுக்கிறார். கால்களுடைய பாதங்களுடைய அழுக்குகளை எடுக்கிறார். விரல்களுக்கு நடுவில் உள்ள அழுக்குகளை எடுக்கிறார். இந்த பாதங்கள் எவ்வளவு தூரம் நடந்து நடந்திருக்கும், எவ்வளவு தூரம் மக்கள் சென்று சென்றடைஞ்சிருக்கும். இன்றைக்கு எப்படி இருக்கிறாரு? அவர் கையில் ஒரு பச்சை குத்தி இருப்பார். காந்தியுடைய படம் பச்சை குத்தி இருப்பார். அடி வாங்கி உணர்வு இல்லாம இப்ப இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நம்ம சொன்ன ஒரு கொள்கை, அதுக்காக ஏத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சு அதை லேச கண் கலங்குவார் காந்தி. காந்தி கண் கலங்கும். அவருடைய கண்களை தொடச்சு விடும்போது அவரும் கண் கலங்குவாரு. கதற்கொடி கிட்டு இது மிக பிரமாதமா எழுதப்பட்டிருக்கும் காந்தி நிலையில். அதுல ஒரு வார்த்தை எஸ்.ராமகிருஷ்ணன் சொல்வார், பிரார்த்தனை பண்ணுவோம் நம்ம எல்லாரும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வீ ஊரில் உள்ளவங்க எல்லாரும் வர்றாங்க. அந்த வீட்டுக்குள்ள வந்தோடனே பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்றாங்க. பிரார்த்தனை பண்ணும்போது கதற்கொடி கிட்டுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம், நம்மை தாக்கிய ஆங்கிலேயர்களுக்காகவும் நாம் பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த நேரத்துல ஊர் மக்கள் யாரும் அதை ஏத்துக்கல. ஒரே ஒன்று பார்வதி மட்டும் அதை ஏத்துக்கிட்டு பிரார்த்தனை பண்றா அப்படின்னு சொல்லி முடிப்பார். அடுத்தபடியாக சாய்ந்தாடும் குதிரையில் வர்ற கழுத்து நீண்ட விளக்கு, அதுதான் இப்போ வந்து புதுசாக இப்போ ரிலீஸ் பண்ணிருக்க கழுத்து. அது என்ன கழுத்து நீண்ட விளக்கு? இப்போ இருக்கிற சூழ்நிலையில பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உண்டான உறவு, பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உண்டான தூரம், நம்ம எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் நம்ம எவ்வளவு தூரமாக இருக்கிறோம். பத்தாம் கிளாஸ் வரைக்கும் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பேன் பிரபு. அப்பா ராமநாதன் வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பார், நிறைய சொல்லுவார், கேட்பார், ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேன். பன்னிரெண்டாம் கிளாஸ் வந்த உடனே அவருடைய பேச்சு போக்கே மாறிடும். டேய் படிடா, பரிசு வரப்போகுது, எனக்கு தெரியும், படிக்க தெரியும். எப்போ படிப்பேன்? படிக்கும்போது படிப்பேன். படிச்சா என்னடா வேலை கிடைக்கும்? கிடைக்கிற வேலையை பார்த்துக்குவேன். கிடைக்கிற வேலை கிடைக்கிற வேலையை பார்த்தேன்னா எப்படா சோ சோத்துக்கு ஓட்ட வந்தா கேளு.
சோத்துக்கு ஓன்ட்ட வந்தா கேளு, இப்படி விட்டத்தியாவே பேசிக்கிட்டே இருப்பான். எப்படியாவது படிக்க வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இவர் போய் கடையில் தர்மா எலக்ட்ரானிக்ஸ் ஒரு கடை இருக்கும். அந்த தர்மா எலக்ட்ரானிக்ஸ்ல போய் ஒரு விளக்கு வாங்கிட்டு வருவார். அதுதான் கழுத்து கழுத்து நீண்ட விளக்கு. அந்த கழுத்து நீண்ட விளக்கை வாங்கிட்டு வந்து அவனுக்கு கொடுத்து எப்படியாவது படிச்சிட மாட்டானா, நம்மளாம் படிக்கும்போது யாருமே நம்ம கூட ஒரு டேபிள் சேரோட வாங்கி கொடுக்கலையே, எப்படி உட்காந்து ஆறு மணிக்கு விளக்கு போட்டோடனே படிக்க உட்காந்துரும், பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் படிக்க உட்காந்துரும், இவன் என்ன படிக்கவே மாட்டேங்கிறானே, ஏன்னா எப்போ தாண்டா படிப்ப? அவங்க அம்மா திருப்பியும் கேட்குறாங்க. நான் படிப்பேன். சரி, பரீட்சை எப்படா? டிவியில சொல்லுவாங்க கேட்டுக்க, உங்க பள்ளிக்கூடத்துல சொல்லியிருப்பாங்களே பரீட்சை எப்பன்னு. உனக்கு சந்தேகம்னா நீ போய் கேளு, அதோட இன்னொன்னையும் கேளு, எனக்கு பதிலாக நீ பரீட்சை எழுத முடியுமாங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்க. எனக்கு பதிலா நீ பரீட்சை என்ன எப்ப பார்த்தாலும் விட்டேத்தியாவே பேசிக்கிட்டே இருக்கானே, இவன்ட்ட என்னடா சொல்றது? நமக்கு இந்த கழுத்து நீண்ட விளக்குங்கிற அந்த விளக்கை வாங்கி வச்சிருக்கோம், இவனுக்கு கொடுக்கணும், டேபிள் சேரை வச்சு படிக்கணுங்கிற ஒரு ஆர்வப்பட்டு வச்சிருக்கிறோம். அந்த கழுத்து நீண்ட விளக்கை அவனுக்கு கொடுக்கணும்னு ஏதாவது சொல்லுவானே, டேய் நீங்க தான் கொடுங்க, இல்லை உங்களுக்கு அவனுக்கு எப்பவுமே பொருத்தம் சரியா இருக்கிறது இல்லை. நான் சொன்னா கேட்க மாட்டேங்க, நீ சொன்னா கேட்பேன், அவன் கேட்பேன், நீ கொடு, இல்லை இல்லை நீ கொண்டு போய் வச்சிருங்க, அவன் எப்போ அவன் இருக்கும்போது இருக்கும்போது பார்த்துக்கிட்டோம். அந்த அந்த விளக்கை கடைசி வரைக்கும் தொட மாட்டான். ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் அந்த விளக்கை தொட்டு கூட ஆன் பண்ணி கூட இது எப்படி எரியும் எப்படி இருக்கும்னு. ஆனா அவன் போய் ஊர்லக்குள்ள போய் ஒரு சுழல் விளக்கு வாங்கிட்டு வருவான். அது என்ன சுழல் விளக்கு? பச்சை, சிகப்பு, மஞ்சள், பல ஒரு அஞ்சு கலர்ல இதுல ஒரு விளக்கு. ஏண்டா இது எதுக்குடா விளக்கு வாங்கிட்டு இருக்கா? படிக்க போற பையனுக்கு இந்த விளக்கு இருக்கா? ரூம்குள்ள போய் பார்த்தா புள்ள சக்கச்சவேன்னு இருக்கும். எதுக்குடா? பாட்டு கேட்கும் போதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். படிக்கிறது அதெல்லாம் படிச்சுக்கலாம். பரீட்சை வந்துருது. பரீட்சைக்கு பதினஞ்சு நாள் இருக்கும்போது அவன் பாட்டுக்கு அவனுடைய நண்பருடைய கல்யாணத்துக்கு மதுரைக்கு போயிடுறேன். என்னடா பரீட்சை வந்துருச்சு, பரீட்சை வந்த நேரத்தை பரீட்சைக்கு படிக்காம கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கானே, ஒன்றும் சொல்ல முடியல. ஏதாவது பேசணும்னா ராத்திரியில இருந்தாலும் சரி பகலா இருந்தாலும் சரி வீட்டை விட்டு போயிடுறேன். எப்படி இவனை கண்டிச்சுக்கிறது சொல்றது? சரி போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பரீட்சை ஆரம்பிக்கிற நாள் அன்னைக்கு அன்னைக்கு தான் பரீட்சை. காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு அவனுடைய நண்பனுடைய வீட்டுக்கு போயிடுறேன். இரண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க, ஒரு நண்பன் வீட்டுக்கு போயிடுறேன். எந்த நண்பன் வீட்டுக்கு போனான்னு சொல்லி இவருக்கு தெரியல. மனைவி சாந்தி சொல்லி அனுப்புறாங்க, ஏம்மா நீ போய் பாரு, எங்க நீங்க எங்க நீங்க போய் பாருங்க, அவன் எங்க இருக்கான்னு பாருங்க, சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு தான் போய் பரீட்சை எழுத போனோம், சாப்பிடாம எப்படி போய் பரீட்சை எழுதுவான்? போய் ஒரு நண்பரை போய் பார்க்குறான், அங்கே இல்லை. அப்புறம் திரும்பி வந்துடுறாரு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ஆனா அவன் பரீட்சை எழுதி முடிச்சு சாயங்காலம் தான் வர்றேன். பரீட்சைக்கு போறதுக்கு முன்னாடி அம்மாட்ட சொல்லிட்டு போவான், விபூதி வாங்கி வச்சுட்டு போவான், ஆசி வாங்கிட்டு போவான், எந்த பேச்சும் இல்லை. அவனா போயிடுறான். சரி முதல் பரீட்சைக்கு தான் போயிட்டான், ரெண்டாவது பரீட்சைக்காக நம்மளை பார்த்துட்டு போனோம்னா ரெண்டாவது பரீட்சை அப்படித்தான். பரீட்சையெல்லாம் முடிஞ்சிருது. ஏண்டா பரீட்சை முடிஞ்சிருச்சு, ரிசல்ட்லாம் எப்போ வருமா? டிவியில சொல்லுவாங்க கேளுப்பா அப்படின்னு.
டிவியில் அப்புறம் ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்த உடனே அவன் மார்க் வந்து தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் மார்க் எடுக்கிறான். தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் மார்க் எடுத்தவொடனே இவருக்கு ஒரு பெரிய குற்ற உணர்வு உண்டு. நமக்கும் இந்த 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 தலைமுறைக்கு எவ்வளவு தூரம் இருக்குது, இந்த தூரம் வந்து எப்படி நம்ம நம்ம நமக்கு புரிஞ்சுக்காம விட்டோமா, என்ன நடக்குது, என்ன அவனுக்கு புரிய அப்படியே குற்ற உணர்வுல இருப்பார். சரி சரி பரவாயில்ல, அதை மறைக்கிறதுக்காக ஏம்மா சாந்தி நீ வந்து பாயாசம் செஞ்சு வை. ஆ அவனுக்கு பாயாசம்லாம் பிடிக்காது. இருங்க நான் அவன்கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். அவன் இல்லப்பா நான் வரலப்பா. அவன் லேசா கேட்பேன், ஏம்மா அப்பா என்ன சொல்றாரு ஃபோன்ல, அப்பா என்ன சொல்றாரு, மார்க் வாங்கிட்டான் பரிசு எழுதிட்டு அப்பா கண்ணீர் விடுறாருப்பா. ஐயா நான் எப்ப கண்ணீர் விட்டேன்? நான் இவர் அப்படியே புரண்டு போய் உட்கார்ந்துருப்பார். நான் எப்ப கண்ணீர் விட்டேன் பரீட்சையில மார்க். இந்த சாந்தி, அதாவது இஸ்ராவுடைய எழுத்துக்கள்ல பெண்களின் இயல்பும் சிறப்பும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில தகவல்களை வந்து திரட்டி எடுத்தோம்னா பெண்களுடைய சிறப்பு இயல்பு, அவங்க சிறப்பா எதுல நடந்துக்கிறாங்க, இயல்பா எந்த நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது இதுலயும் தெரியும். அடுத்ததாக சாய்ந்தாடும் குதிரையில வந்து கல்பனாவை பத்தி ஒரு கதை இருக்கும். கல்பனா வந்து ஒரு வாடகை நூலகத்துல வேலைக்கு சேர்றா. அங்க வேலைக்கு சேர்ந்து போய் அவளுக்கு வந்து படிப்பு வேற, நூல்கள் வேற, படிக்கிறதுக்கு வழக்கமே இல்லை. படிக்கிற வழக்கம் இல்லாம இருந்தாலும் அவருடைய முதலாளி சொன்னதுனால அவர் வந்து புத்தகத்தை எல்லாம் படிச்சது மாதிரியும் புத்தகத்துடைய எழுத்தாளர்கள்லாம் தெரிஞ்சது மாதிரியும் எல்லாத்தையும் போய் சார் இந்த இந்த புத்தகம் இருக்கு, உங்களுக்கு எந்த புத்தகம் வேணும், அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவங்களுக்கு அந்தந்த புத்தகங்களை கொண்டு டெலிவரி கொடுத்துட்டு திரும்பி அதை திருப்பி வாங்கிட்டு அதில் உள்ள குறைபாடுகள் எல்லாம் இருக்குது அவங்களோட ஓனர்கிட்ட சொல்றாரு. இருந்து அப்படியே கதை நடந்து போயிட்டே இருக்கு. ஒரு முறை சதாசிவம் அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கும்போது இவங்க சொல்கிறாங்க, சார் என்னென்ன புஸ்தகம் இருக்கு? என்னடா ஹோட்டலில் வேலை பார்க்குறேன் சப்ளை சப்ளையர் சொல்கிற மாதிரி கதை சொல்கிற, நீ புஸ்தகம் படிச்சிருக்கியா? ஆ ஆ படிச்சிருக்கேன். என்ன படிச்சிருக்க? நீ படிச்சிருக்கவே மாட்டடா, பொய் சொல்லாதடா அப்படின்னு சொல்லி அவர் சதாசிவம் கேட்குறார். உண்மையில நான் படிக்கல, இந்த புஸ்தகம்லாம் இருக்குது. ஆ தெரியும் எனக்கு, பார்த்தவனே தெரியுமே, யார் படிக்கிறவன் யார் படிக்காதவன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தவனே சொல்லிட முடியுமே. இந்த கதையில இந்த கதையில சொல்றாரு, நீ கல்பனா ஒரு கல்பனா தான் இருக்கிறியா? இந்த ஊர்ல இந்த இடங்கள்ல எத்தனை கல்பனா இருக்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு? இந்த ஒரு வார்த்தை வந்து அவளை ட்ரிகர் பண்ணிடுது. கல்பனா யார் இருக்கா? அவர் கூட வேலை பார்க்குற முத்துங்கிறவர்கிட்ட போய் கேட்கிறார், இங்க கல்பனாங்கிற வேற யாரும் இருக்கிறாங்களா? பக்கத்து தெருவில் ஒரு கல்பனா இருக்கிறா, அவ வந்து வாத்தியாரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறா, அவ ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறா. அப்படியா? அவ அழகா இருப்பாளா? சிறப்பு. அவ அழகா இருப்பாளா? ஆ அழகா இருப்பா. நீங்களும் தான் அழகா இருக்கீங்க, முத்து சொல்லுவான், நீங்களும் தான் அழகா இருக்கீங்க.
அப்ப கல்பனா அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு ஒரு பெயரை வச்சுக்கிட்டு எங்கெங்க எந்தெந்த ஊர்ல எந்தெந்த இடங்கள்ல கல்பனா இருக்கிறா அப்படிங்கிற பூரா தேட ஆரம்பிப்பா. தேடுறது புஸ்தகங்கள் வாயிலா, நூல்கள் வாயிலாக தேடுறா. அப்புறம் எந்த கல்பனாவும் நம்மளுடைய வாழ்க்கை முறையில ஒட்டலை. அப்ப யாரு வந்து நூலகராக இருந்து இந்த மாதிரி வாழ்க்கையில வந்து திருமணமாக வேண்டிய வயதுல அதில் தாண்டி நம்ம இருக்கிறா, இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறா அப்படிங்கிறத பத்தி பார்க்கும்போது வேற ஒரு புஸ்தகத்துல அவ கண்டுபிடிக்கிறா. இப்படியே அவளுடைய புத்தகத்தை படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம், ஒரு வேகம் வந்துடுது அந்த கல்பனா அப்படிங்கிறதுல. நீ இது போல யாமம் சார் சொல்லும்போது யாமத்தை பத்தி சொன்னார். யாமம் யாமம் கதையெல்லாம் படிச்சா எத்தனை தடவை படிச்சாலும் அது வந்து மெய்மறக்க வச்சிரும். ஏழு கிணறு, அது என்ன ஏழு கிணறு? ஏழு கிணறு இருந்த இடம் எது? அந்த கிணத்துல வந்து எப்படி யார் யார் அதுல தண்ணி குடிச்சாங்க? தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி உண்டான அதோட போராட்டம் என்ன? மக்களுடைய போராட்டம் என்ன? ஒரே ஒரு அதிகாரி வருவான், துப்பாக்கியோடு வருவான். யாராவது இடைஞ்சல் பண்ணீங்கன்னா உயிரோட கொல்லப்படுவீர்கள். அப்படி பத்து நிமிஷத்துல எல்லாத்தையும் கழட்டி கழட்டி விட்டுருவான், எல்லாம் ஓடி போயிடுவாங்க. அதற்கப்புறம் அந்த ஏழு கிணறுல இருந்து தண்ணி எடுத்து ஆங்கிலேயர்களுக்கு மட்டுமே பயன்படுத்துவதற்காக அந்த தண்ணீரை பயன்படுத்தி ஆங்கிலேயருக்கு சொர்க்கபுரியாக மாற்றி கொடுத்தது தான் அந்த ஏழு கிணறு. அப்புறம் ஐஸ் ஹவுஸ். அது என்ன ஐஸ் ஹவுஸ்? Chennai யில் இருக்கிற ஐஸ் ஹவுஸ். ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே வந்து தங்கி இருக்கும்போது அவங்களுடைய உடல் வெப்பம் தாங்க முடியாத வெப்பம். குழந்தைகள்லாம் சட்ட துணி இல்லாமல் ஒரு நாளைக்கு நாலு தடவை அஞ்சு தடவை குளிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்துல எப்படியாவது ஒரு ஐஸ் கட்டி கொண்டு வந்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஆங்கிலேயர் நினைச்சு ஆங்கிலேயருக்கு லண்டன்ல ஃபோன் பண்ணி அவருடைய நண்பர்கிட்ட சொல்லி ஐஸ் கட்டி அனுப்புப்பா. ஐஸ் கட்டி அனுப்பி கப்பலில் அனுப்புறாங்க. கப்பலில் அனுப்பும்போது அதனுடைய வெப்பம் தாங்காம குழு அது அதனுடைய வெப்பத்துல வந்து உருகுது. உருகும் போது கப்பலுக்கும் சில சேதாரங்கள் ஏற்பட்டவுடனே அதெல்லாம் ஐஸ் கட்டியை பூரா தண்ணியில் தள்ளி விட்டுறான். இவர் மனம் நோகாம திருப்பி திருப்பி எங்க தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஐஸ் கட்டியை பூரா கொண்டு வருவான். அந்த ஐஸ் கட்டியை வந்து ஐஸ் கட்டியை வந்து ஊருக்குள்ள வந்து சப்ளை பண்ணி அந்த ஐஸ் கட்டியில வந்து மக்கள் எப்படி அதை பார்க்குறாங்க அப்படின்னு அது ஒரு சொல்லு சொல்லுவான். சுரைதா சுரைதான்னு மூணு பெண்கள் இருப்பாங்க அந்த யாமத்துல. அந்த சுரைதாவுடைய தம்பியை சபிதா அவரோட ஒரு பையன் இருப்பான். அவன் வந்து போய் அந்த வாட்ச்மேனுக்கு ஒரு காசு கொடுத்துட்டு ஒரே ஒரு ஐஸ் கட்டியை கொண்டு வருவான். அது கையில தொட முடியாது, அவனால தூக்க முடியாது. தூக்க முடியாத கட்டி அப்படி இப்படி தட்டி தட்டி கொண்டு வருவான். கொண்டு வரும்போது டக்குன்னு கீழே விழுந்துடும். அப்புறம் திருப்பி அந்த ஐஸ் கட்டி எடுத்து வாயில போட்டு மென்னு பாருன்னு சொல்லி அவள்கிட்ட சொல்லுவான். வாயில போட்டு மென்னு பார்த்தா அதனுடைய சுகம் தனியாக இருக்குமே, இதை வந்து இதில் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். யாமமுடைய கதைகள் எத்தனை கதைகள். பண்டாரம் அவர் போவார், யாரோட நாயோட, நாய் போகிற பக்கம்லாம் இவர் பண்டாரம் போவார். அப்படித்தான் இவர் ஓடிக்கிட்டே இருக்கார். அப்புறம் ஒரு பெண்ணோட பழக்கம் ஏற்பட்டு அவங்களோட சேர்ந்து, ஏண்டா நாய் கூட சேர்ந்த எங்களை படுத்த, நாய் கூட சேர்ந்த எனக்கு பிள்ளையை பெற்று கொடுத்த, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். பிள்ளை பெற்று கொடுக்குற நேரம் வந்துடும், பண்டாரம் அந்த நாய் பின்னாடியே போயிடுவார். இப்படி எழுத்துக்கள், அற்புதமான எழுத்துக்கள், கற்பனைகள் கொண்ட எஸ்ராவை கொண்டாடுவோம்.
நிலத்திலும் நிலத்திலும் சொற்களிலும் பயணம் செய்பவர் எஸ்ரா. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், எஸ்ராவை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.